Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
துணையாக நின்றது 2 மணிகள் தான். ஒன்று வேலுமணி, இன்னொன்று தங்கமணி. இருவருமே பாஜகவிடம் இணக்கமாக இருக்கிறார்கள். இவருடைய சம்மதம் இல்லாமல் டெல்லி சென்று
இல்லை, அது என்ன நீங்க ஆதாரத்தோட அதை சொல்றீங்க? செங்கோட்டையன் அந்த சொன்னீங்க இல்லையா, சண்டையெல்லாம் நடக்குது அப்படின்னு, இதெல்லாம் தற்செயலா நடக்குதா இல்லை இதற்கு பின்னணியிலையும்?
ஒருவேளை அவர் சொல்றதுக்கு காரணம் இன்னொரு 6 மாதம் ஆகட்டும் என்று சொன்னால் கடைசி கட்டத்தில்
Milky Mist paneer, high protein paneer.
அவருக்கு நெருங்கிய சகாவாக பல இக்கட்டான காலகட்டத்திலெல்லாம் அருகிலேயே இருந்தவர் வேலுமணி. அவருடைய மகன் திருமணத்திற்கு சேலத்தில் இருந்துட்டே போவார். அப்போ அந்த வெளியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸும் திரு டிடிவி தினகரனும் எடப்பாடியை விமர்சிப்பதை விட எடப்பாடியின் அருகே இருந்து கொண்டு அவரை விமர்சிப்பவர்கள் தான் அதிகம். உதயகுமார்கிட்ட வந்து எடப்பாடியால் உத்தரவு போட முடியாது, சி.வி. சண்முகத்திடம் எடப்பாடியால் உத்தரவு போட முடியாது. ஆக நீ நிறுத்துகிற வேட்பாளருக்கு நான் வேலை செய்ய மாட்டேன்னு கொடிபிடித்த காலங்கள் எல்லாம் இந்த தேர்தலில் நடந்தது.
சரி, தலைமை EPS இல்லைன்னா யாரை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க பாஜகலேருந்து? Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். அஇஅதிமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான நமது அம்மா நமது எம்ஜிஆர் இந்த நாளேடுகளுடைய முன்னாள் ஆசிரியர் திரு maruthu alaguraj அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி இது மீண்டும் வருமா? எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மகன் திருமணம், அதில் குவிந்த பாஜக தலைவர்கள், அது பார்க்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. இந்த இடத்துல ஏதாவது விஷயங்கள் இந்த கூட்டணியை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு இருந்ததா? ஏன்னா அதற்கு பிறகு EPS அவர்கள் பேட்டி கொடுக்கிறார், பாஜக உடன் கூட்டணியா அப்படின்னா பாஜக இஜக எல்லாம் ஒரு 6 மாசம் கழிச்சு பேசுங்க அப்படிங்கிற வார்த்தை சொல்றாரு. எப்பவும் இல்லைங்க அப்படிங்கிற வார்த்தை வரல. அப்ப நம்ம இதை தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டியதாக இருக்கிறதா? என்ன நடக்குது அதிமுகவுக்குள்ளன்னு?
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அந்த இடத்தை தனதாக்கி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதல் நிலையில் இருக்கக்கூடிய அந்த கட்சியோடு போட்டியிட்டு தமிழகத்திலே பாஜகவினுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நீண்ட தூர கனவுகளையும் லட்சியத்தையும் கையில் பிடித்து கொண்டு அவர்கள் களத்தில் அப்பொழுதே இறங்கிவிட்டார்கள். அம்மாவின் மரணத்திற்கு பிறகு ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அதிமுகவினுடைய இயல்பு என்பது ஒரு நட்சத்திர தலைமையைத்தான் அந்த தொண்டர்களும் அந்த கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களும் விரும்புவார்கள். கரிஸ்மேட்டிக் லீடர்ஷிப், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி.
அது போன்ற ஒரு நட்சத்திர ஆளுமை அதிமுகவுக்கு கண்ணு கட்டிய தூரத்தில் இனி இருக்காது, வாய்ப்பில்லை. அப்படி இருக்கிற போது இது நமக்கு சாதகமான களமாக அதிமுகவை பயன்படுத்தலாம் என்கின்ற கனவோடு தான் நான் நினைக்கிறேன் 37 வயசில் ஒரு IPS உள்ளே கொண்டு வந்தாங்க. EPSும் OPSும் நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளுங்கள், இந்த 2 EPS OPSக்கு இடையில் ஒரு IPSஐ நாங்கள் உள்ளே கொண்டு வருகிறோம். இங்கே ஒரு ஆளுநரும் ஒரு IPSஆக இருக்கிறார். ஆக அரசியல் களத்தை தனதாக்குவதற்கான திட்டத்தை தாமரை மிக தெளிவாக திட்டமிட்டு நகர்த்த தொடங்கினார்கள்.
ஆனால் இந்த இடத்துல OPSஐ சேர்த்து வைத்ததே குருமூர்த்தி அப்படின்னு அவரே சொன்னார். அப்ப EPSஐயும் OPSஐயும் சேர்த்து வச்சு பார்த்ததும் அதே தாமரை கட்சி தானா?
இல்லை, ஒன்று, ஆட்சி கவிழ்ந்து ஏறத்தாழ 90 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் அதிகாரம் போய்விடக்கூடாது, அது திமுக வலுப்பெற்றுவிடும் என்பதற்காக ஆட்சியை நடத்துங்கள் என்று ஒற்றுமைப்படுத்தினார்களே தவிர, அந்த ஒற்றுமை என்பது இன்னும் சொல்லப்போனால் அனைத்திந்திய அதிமுகவோடு பாஜக கூட்டணி வருமா என்று நீங்கள் கேட்கிறீங்க. என்னை பொறுத்தவரை ஒரு 40% அதிமுக இப்பொழுதே பிஜேபியின் கையில் தான் இருக்கிறது. அது கூட்டணி என்ற பெயரிலே. இப்பொழுது அண்ணன் OPS இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறதோ அதை கேட்கிற இடத்தில் தான் அவர் இருக்கிறார். திரு TTV Dinakaran அவர் பாரதிய ஜனதா கட்சிக்காக ஒரு பிரச்சாரகராக மாறி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுபோல திரு தங்கமணி வேலுமணி, திரு செங்கோட்டையன், இவையெல்லாம் கண்ணுக்கு தெரிந்தவர்கள். இன்னும் கண்ணுக்கு தெரியாமலே பாஜகவோடு இணக்கமாக இருப்பதுதான் நல்லது. அது தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்கு மட்டுமல்ல, தாங்கள் வைத்திருக்கும் ஆஸ்திகளுக்கு கூட பாதுகாப்பு என்று நினைக்கக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறாங்க. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், மேற்கு மாவட்டமான கொங்கு, திருப்பூர், பொள்ளாச்சி, சேலம் வரை நாமக்கல் இந்த பகுதிகளெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் வளர்ந்திருக்கிறது. ஆக பாஜகவினுடைய துணை இருந்தால் மட்டும்தான் தாங்கள் சட்டமன்றத்திற்கு போக முடியும் என்கிற மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். ஆக பாஜகவை ஆதரிப்பவர்களும் பாஜகவோடு இணக்கமாக இருப்பவர்களும் இப்பொழுதே அங்கே ஒரு 40% இருக்கிறார்கள். இதை கடந்து பாஜக வேண்டாம் என்கிற உறுதியான நிலைப்பாட்டில் இருந்தது எடப்பாடியும் அவரது ஆதரவாளர்களும். திரு ஜெயக்குமார், திரு KP Munusamy, Thiru Udhayakumar, Thiru CV Shanmugam போன்றவர்களெல்லாம் பிஜேபியோடு வேண்டாம். இப்போ நீங்கள் வேறொரு இப்போ விஜயோடு கூட்டணிக்கு போனால் அது விளைச்சல்ல நட்டம், பாஜகவோடு கூட்டணிக்கு போனால் அது விதை நெல்லுக்கே நட்டம், கட்சியவே அபகரித்து கொண்டு விடுவார்கள் என்று பேசக்கூடியதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். ஸோ அதனால் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்ற நிலைப்பாட்டில் நேற்று வரை இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள், பாஜகவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆதரவு வளர்ந்து கொண்டிருக்கிறது அதிமுகவுக்குள். அது தொண்டர்களிடமில்லை, மக்களிடமல்ல, அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட ஆட்கள்.
தொண்டர்கள் அதிமுக பாஜக அந்த கூட்டணியை விரும்பவில்லை.
இல்லைன்னு சொல்லப்ப கூட்டணி இல்லை பாஜகவுடன் சொல்லும்போது தொண்டர்கள் கைத்தட்டி வரவேற்றார்கள். அப்ப வந்து தொண்டர்கள் விரும்பல, இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதுவும் ஒரு சிலர் நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்களும் நீங்க திரும்ப திரும்ப இதெல்லாம் சொல்றதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டு இருக்காங்களே. இதே எஸ்பி வேலுமணியா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், அப்படியெல்லாம் இல்லை, எடப்பாடி பின்னாடி தான் நாங்க நிக்கிறோம்னு அவங்க உறுதியா சொல்றாங்கல்ல. அப்ப இந்த பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுதா?
உறுதியாக நீங்கள் சொன்னது மாதிரி மனம் திறந்தவர்கள் வந்து மேடைக்கு வெளியே பேசுகிற பேச்சு பார்த்தீங்கன்னா முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். இந்த கொள்கை கொள்கை என்று சொல்லி கூத்தடித்து மேடைகளில் துள்ளி விட்டு ஓய்ந்த பின்பு தோணும் வாழ்க்கை சொல்வது போல் இல்லை என்ற ஞானம்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவர்கள் மேடையில் பேசுகிற பேச்சு அது ஒப்புக்காக இருக்கும். ஆனால் உண்மையை அவர்கள் எங்கே பேசுகிறார்கள் என்று சொன்னால், நாம் 2021 பாஜக கூட்டணியில் இருந்து தானே 70 சீட்டு பிடிச்சோம், 3% தானே ஆட்சி இழந்தோம். இப்போ ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லக்கூடிய நிர்வாகத்துக்கு எதிரான கோபம் திமுகவுக்கு அதிகமாக இருக்குது. ஆக அந்த பழைய கூட்டணி பாஜகவோடு இருந்தாலே நாம் வெற்றி பெற முடியும், அது ஒரு வெற்றி பெற்ற கூட்டணி தான் என்கின்ற கருத்தை அவர்கள் கருத்து மட்டுமல்ல, கீழிருப்பவர்களையும் சமாதானம் செய்கிறார்கள். பாஜக கூட்டணி தாங்க சரியாக வரும். இப்போ சமீபத்தில் நீங்கள் RSS பேரணியை போய் தொடங்கி வச்சாருன்னு சொல்லி திரு தளவாய் சுந்தரத்தின் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். ஆனால் நடவடிக்கை திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆக இப்பொழுது ஒரு மனநிலை குழப்பத்தில் தான் எடப்பாடி இருக்கிறார். பிஜேபி ஆதரவு அணி விரிவடைந்து கொண்டே போகிறது. தன்னுடைய அணியை விரிவாக்கம் செய்ய முடியவில்லை, தனக்கான ஆதரவை பெருக்க முடியவில்லை. ஒருவேளை எடப்பாடி இந்த தேர்தலில், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு 5 தொகுதி ஜெயிச்சுதான் வச்சுக்கலேன், ஒரு ஆளுமை மிக்க தலைவராகவும் அவர் கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய சூழலும் உருவாயிருக்கும். ஆக தோல்வியுற்ற தலைமையாக இவர் பிம்பப்படுத்தப்படுகிறார். அதுதானே உண்மையும் கூட. எங்கே அவரால் ஜெயிக்க முடியல. அப்போ வல்லோன் வகுத்ததே வாய்க்கால், வெற்றி பெற்றவன் சொல்வதெல்லாம் வேத வாக்கு. இவர் தோல்வியினுடைய அடையாளமாக இருக்கிறார். ஆக இவருடைய கருத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டுமல்ல, கீழே உள்ளவர்களுமே எடப்பாடி இருக்கவரையும் தோத்துட்டே தான் இருக்கணும் அப்படின்ற கருத்தை முதலில் விதைக்கிறார்கள். இன்னொன்று, இவர் என்ன நினைக்கிறாரு, அதை அப்படியே மாற்றி காட்டுவதற்கு சீமானை நம்பினார். தேர்தல் முடிந்த உடனே சொன்னார். தேர்தலின் போது என்ன சொன்னார்? விடுதலை சிறுத்தைகள் என்னிடம் வந்துவிடும், இரண்டு இடதுசாரிகள் வந்து விடுவார்கள், காங்கிரஸ் கூட பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கற்பனையில் இருந்தார். கடைசியில் மன்சூர் அலிகான் கூட மறுத்து விட்டார். அதுக்கு பிறகு இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, விஜய் வந்திருக்கிறாரு, அவர் கட்சி தொடங்கியதே தன்னை காப்பாற்றுவதற்கு என்பது போல இவர் நினைத்து கொண்டு பாஜகவை தவிர்த்து விட்டு பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை விஜயோடு உருவாக்கி நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று தான் என்ற நம்பிக்கையில் தான் இன்று வரை இருக்கிறார்.
இல்ல, விஜய் வந்து தான் அதிமுகவை காப்பாத்தணுங்கிற நிலைமையில அதிமுக இருக்கு. நீங்க ஒரு அதிமுக தொண்டரா சொல்லுங்க.
இல்லை, அது வேதனையோடு தான் சொல்கிறேமா. 13 இடங்கள்ல அனைத்து இந்திய அண்ணா திமுக திமுகவிடம் தோற்றிருக்கிறது, வென்றிருக்கிறது. ஆனால் என்றைக்கும் இரண்டாம் இடத்தை விட்டது கிடையாது. ஆனால் 13 தொகுதிகளிலே மூன்றாம் இடத்திற்கு போகிறது, 2 இடங்களிலே நான்காம் இடத்திற்கு போகிறது, 7 தொகுதிகளிலே கட்டுத்தொகையை பறிகொடுக்கிறது.
ஆண்டிப்பட்டி 3 முதலமைச்சர்களை முன்மொழிந்த பகுதி. அந்த பகுதியில் ஒரு வாக்குச்சாவடியில் ஒரு ஓட்டு வாங்குறாங்க, இன்னொரு வாக்குச்சாவடியில் 7 ஓட்டு வாங்குறாங்க. ஆக வரலாற்றில் அதிமுக பெற்றிடாத ஒரு அவமானகரமான தோல்விகளை எடப்பாடியின் தலைமையில் தான் அதிமுக பெற்றிருக்கிறது. ஏற்கனவே ஒரு பிளவில் ஆட்சியை இழந்தவர்கள் இப்பொழுது அடுத்தடுத்த பிளவுகள், இப்பொழுது பிளவுகள் என்பது போய் அணி அணியாக மாறி நிற்கிறது.
இல்லை, அது என்ன நீங்க ஆதாரத்தோட அதை சொல்றீங்க? அணியா இருக்கு, உள்ளுக்குள்ள தனித்தனியா இருக்கிறாங்க, எஸ்பி வேலுமணி தங்கமணி பிரிஞ்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குற விஷயம் தானா? இல்லை என்ன ஆதாரம் இது? என்ன பேசுறதுல என்ன ஆதாரம் இருக்கு?
இல்லை, ஒன்றும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொன்ன எடப்பாடி தேர்தல் தோல்விக்கு பிறகு கூட என்ன சொன்னார்? 1% கூடி இருக்கிறது என்று சொல்கிற போது எஸ்பி வேலுமணி என்ன சொன்னார்? நாங்கள் தேசிய முற்போக்கு கூட்டணியில் நீடித்திருந்து பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தால் 30 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்றிருப்போம் என்று சொன்னார். அப்ப இது தலைமைக்கு நேர் எதிரான கருத்து, முரண்பாடான கருத்து. அப்ப என்னன்னா, பாஜக கூட்டணியை தடுத்ததன் மூலம் நீங்கள் தான் தோல்விக்கு காரணம்.
இல்லை, ஆனா அதற்கு பிறகு இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு இல்லை, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலை அப்படிங்கிறது எப்படியோ அதில் அந்த ஸ்டாண்ட்லேருந்து அவர் விலகி எடப்பாடிக்கு பின்னாடி தானே நிற்கிறாரு.
இல்ல, அதுதான் இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன். எடப்பாடியை ஆதரிப்பது போலத்தான் நடிக்கிறார்களே தவிர வெளியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸும் திரு டிடிவி தினகரனும் எடப்பாடியை விமர்சிப்பதை விட எடப்பாடியின் அருகே இருந்து கொண்டு அவரை விமர்சிப்பவர்கள் தான் அதிகம். முன்னுக்கு பின் பேசுகிறார்கள். இப்பொழுது தமிழகத்தினுடைய அரசியலில் நான் பார்ப்பது விழுந்து கொண்டிருக்கும் பிரம்மாண்டமான அதிமுகவின் வாக்கு வங்கியை யார் எவ்வளவு எடுத்துக்கொண்டு போவது? கரிஷ்மாட்டிக் லீடர்ஷிப்பை வச்சு திரு விஜயினுடைய இலக்கு நிச்சயமா அதிமுக. அதனால தான் அதிமுகவை சாஃப்டாக ஹேண்டில் பண்றாரு. திமுகவை தனது பிரதான எதிரிங்கிறாரு, பாஜகவை கொள்கை எதிரிங்கிறாரு. ஆனால் அதிமுக குறித்து விமர்சிக்காமல் இருப்பதற்கு காரணம், இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தை 31 வருடங்கள் திமுகவை விட அதிகமாக ஆட்சி செய்த இயக்கம் அதிமுக. ஆனால் அந்த அதிமுக குறித்து அவர் விமர்சிக்காமல் கடந்து போவதற்கு காரணம், மென்மையாக அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை தன்வசப்படுத்த அவர் முயற்சிக்கிறார். அவர் மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிடக்கூடாது, அதிமுகவின் ஒரு பாகத்தையாவது எனக்கு வேண்டும் என்று பாஜக ஆசைப்படுகிறது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா காக்க தெரியாதவன் பொக்கிஷத்தை ஆக்க தெரிந்தவன் அள்ளி கொண்டு போவான் என்பது போல அதிமுகவை எப்படி ஆளுக்கு பாதியாக பிரித்துக் கொள்கிற போட்டி தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த இதில் கூட 2026 தேர்தலை நோக்கி போகும்போது ஓபிஎஸ், டிடிவி இந்த விஷயங்களை எல்லாம் இவர்களையெல்லாம் ஒன்றிணைப்பதற்கான ஒரே ஒன்றிணைந்த அதிமுகவை கொண்டு வருவதற்கான முயற்சியை பாஜக செய்வாங்களா? அல்லது நாங்கள் அதிமுக எடப்பாடி தலைமையில் டீல் போட்டுக்கிறோம், அதே சமயம் இவங்களுக்கு எங்களுடைய பங்குலேருந்து நாங்கள் என்னவோ கொடுத்துக்கிறோம், அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்கு உடன்பாடுக்கு வருவாங்களா?
அதற்கு சாத்தியம் இருக்கிறது. ரெண்டு விஷயம். பாரதிய ஜனதா கட்சி எந்த ரூபத்திலையும் எடப்பாடியை பணிய வைத்து கூட்டணிக்குள் உள்ளே கொண்டு வந்து விடுவார்கள். ஒருவேளை எடப்பாடி மறுக்கிறார் என்று சொன்னால் எடப்பாடியின் தலைமையை அகற்றுவதற்கான யுக்திகளை அவர் கையாற்றுவார்கள். இப்போ நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் ஈரோட்டில் செங்கோட்டையனுடைய கூட்டத்தில் ஒரு பெரிய அடிதடி. எங்கே அதிமுக என்பது இப்பொழுது அரங்க கட்சியாக மாறிவிட்டது, கல்யாண மண்டப கட்சியாக மாறிடுச்சு. அந்த கல்யாண மண்டபங்களுக்கு கட்சி நடத்தப்படுகிற கூட்டங்கள் கூட காங்கிரஸ் கட்சி கூட்டங்கள் போல வேட்டி கிழிப்பு, சட்டை அடி, நாற்காலியை தூக்கி வீசுவது, ஆக ஒற்றுமையின்மை, அணி அணியாக இருக்கிறார்கள். யாரும் யாருக்கு கட்டுப்பட மாட்டார்கள். இப்போ உதயகுமார்கிட்ட வந்து எடப்பாடியால் உத்தரவு போட முடியாது, சி.வி. சண்முகத்திடம் எடப்பாடியால் உத்தரவு போட முடியாது. ஆக நீ நிறுத்துகிற வேட்பாளருக்கு நான் வேலை செய்ய மாட்டேன்னு கொடிபிடித்த காலங்கள் எல்லாம் இந்த தேர்தலில் நடந்தது. நான் இதை சொல்வதற்கு காரணம், எடப்பாடிக்கு அம்மா போல ஒரு ஆளுமையை தன்னால் உருவாக்கி கொள்வதற்கு அவருக்கு வாய்ப்பில்லை. அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவோடு ஆட்சி நடத்தி முடித்தவர் பாஜகவோடு இணக்கமாக இருந்தால் தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கலாம் என்று பலரும் நினைத்தார்கள். ஆனால் அவர் என்ன நினைச்சார்னா, நான் சொன்னது போலத்தான், நம்மை வந்து அருகில் அழைத்து அனைத்தையும் பறித்து கொண்டு விடுவார்கள், பாஜகவிடமிருந்து விலகி இருப்பதுதான் தன் அரசியலுக்கும் அதிமுகவுக்கும் நல்லது என்று அவர் நினைக்கிறார். அதற்காக ஒதுங்க பார்த்தார். ஆனால் இப்பொழுது அவர் தலைமைக்கே பிரச்சனை வருது.
எந்த விதத்துல?
என்ன காரணம்னா, அவருக்கு அருகில் இருந்து துணையாக நின்றது 2 மணிகள் தான். ஒன்று வேலுமணி, இன்னொன்று தங்கமணி. இருவருமே பாஜகவிடம் இணக்கமாக இருக்கிறார்கள். இவருடைய சம்மதம் இல்லாமல் டெல்லி சென்று பாஜக தலைவர்களை சந்திக்கிற அளவுக்கு நெருக்கமாகிவிட்டார்கள். ஆக இப்போ இன்னொன்று, அவர்கள் இன்னொரு கணக்கும் போடுகிறார்கள். பாஜகவோடு கூட்டணியில் இருந்தால்தான் தாங்கள் குறைந்தபட்சம் சட்டமன்ற உறுப்பினராக முடியும் என்ற எண்ணமும் இருக்கிறது. இப்போ கொங்கு பிரதேசம், கொங்கு தமிழ் பேசும் கோவை பூமி என்பது அதிமுகவின் கோட்டை என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அண்ணாமலை போய் இங்கே 4.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அதிமுக அதில் சரிபாதி ஓட்டுகள் தான் வாங்குகிறது. அப்போ அந்த பகுதியில் பாஜகவும் வளர்ந்திருக்கிறது. குறைந்தபட்சம் சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்று சொன்னால் கூட பாஜக தயவு வேணும் அப்படின்ற முடிவுக்கு அவங்க வந்ததுனால எடப்பாடியினுடைய பின்புலமாக துவாரபாலகர்கள் போல இருந்தவங்க தங்கமணி, வேலுமணி, இவர்கள் இப்போ பிஜேபி ஆதரவாளர்களாக. அதனால தான் என்ன பண்றாரு, மெதுவாக காலத்தை கடத்த பார்க்கிறார் எடப்பாடி. அதில் கில்லாடி. போன தேர்தலில் கூட நீங்கள் பாருங்க, இங்கேருந்து கூட்டு போனாங்க, பெண் அழைத்து பொண்ணழைச்சு போகிற மாதிரி கூட்டு போனாங்க. அழைத்து கொண்டு போய் மோடியின் வலப்பக்கம் உட்கார வச்சாங்க. உட்கார்ந்தாரு. வெளியே வந்து மூன்றாவது முறையாக இந்த நாட்டுக்கு பிரதமர் மோடி வர வேண்டும் என்று பேச சொன்னாங்க. பேசினார். ஆனால் கரெக்டாக இங்கே வந்த முன்னாடி கழட்டி விட்டார். ஆக நம்ப வைத்து ஏமாற்றுவதில் எடப்பாடிக்கு அந்த வித்தை தெரிந்தவர். ஒருவேளை அவர் சொல்றதுக்கு காரணம் இன்னொரு 6 மாதம் ஆகட்டும் என்று சொன்னால், கடைசி கட்டத்தில் பாஜகவோடு இந்த பக்கம் பேசிக்கிட்டே ஒரு மாற்று கூட்டணிக்கான ஏற்பாடை செய்து கொண்டு கடைசி நேரத்தில் கூட்டணி இல்லை என்று சொல்வதற்கு முயற்சிப்பார். தொண்டர்களிடம் ஒரு அச்சம் இருக்கிறது, அது அவருக்கு ஆதாயமாக இருக்கிறது. தொண்டர்கள் பயப்படுறாங்க, பாஜகவோடு கூட்டணி வைத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்சியை பிடிச்சுக்கிடுவாங்க அப்படின்ற பயம் தொண்டர்களே பேசுகிறாங்க. ஆக என்னை பொறுத்தவரை அதிமுக கூட்டணி குழப்பம், உட்கட்சி விரிசல், பிளவுகள், எது சாதகமாக இருக்குது அதிமுகவுக்கு?
சரி, தலைமை EPS இல்லைன்னா யாரை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க பாஜகலேருந்து?
அவர்களுடைய தேர்வு ஒருவேளை அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய திரு ஓபிஎஸ்ஸாக இருக்கலாம். ஓபிஎஸ் உள்ள எடப்பாடி ஒருவேளை கட்சியை அனுமதிக்கலைன்னு சொன்னால் அவரை உள் ஒதுக்கீடுல கொண்டு வந்துருவாங்க. ஒருவேளை அந்த கட்சிக்குள்ளேயே கொங்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய அதிகாரத்தை பிடுங்கி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருவரிடம் கொடுத்தால் அது தேவையற்ற இன்னொரு பிரளயத்தை உருவாக்கும். தங்களுக்கு கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஆதரவு குறைஞ்சிரும். அதனால் அங்கிருந்து பிடுங்கி செங்கோட்டையன்ட்ட கொடுக்கலாம் அல்லது வேலுமணியிட்டம் கொடுக்கலாம். எடப்பாடி ஒத்துவர இல்லை என்று சொன்னால் மாற்று தலைமையை நிச்சயம் பாஜக தீர்மானிக்கும். நான் அப்படித்தான் நம்புகிறேன்.
இப்போ இந்த செங்கோட்டையன் இந்த சொன்னீங்க இல்லையா, இப்போ ஒரு சண்டையெல்லாம் நடக்குது அப்படின்னு, இதெல்லாம் தற்செயெல்லாம் நடக்குதா இல்லை இதற்கு பின்னணியிலையும் பாஜக இருக்குன்னு நீங்கள்லாம் சந்தேகப்படுறீங்களா?
இல்லை, இதில் பாஜக இருக்குன்னு நான் சொல்லவில்லை.
ஆனால் செங்கோட்டையன் பேசுனதுல பாஜக இருக்கா?
ஆமாம், அதாவது எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்கான ஒரு வாய்க்காலாக செங்கோட்டையனை பயன்படுத்துவதாகத்தான் நான் அறிகிறேன். ஏன்னா அவர் உண்மையாகவே புரட்சித் தலைவர் மீது பற்று கொண்டவராக, புரட்சித் தலைவி அம்மா மீது பாசம் கொண்டவராக இருந்திருந்தால் அவர் எப்பொழுது புரட்சி செய்திருக்கணும்? புரட்சித் தலைவருடைய மாற்றக்கூடாத விதி என்று அவர் உயிலாக எழுதி வைத்த ஷரத்தை மாத்துறாங்க. ஒரு தலைமையை தொண்டன் தான் தீர்மானிக்கணும். இது வந்து உலக அரசியலில் யாரும் பார்த்துடாத ஒரு அதிசயம் அது. அந்த ஷரத்தை அம்மா மாத்தலை. தலைவர் மாற்றக்கூடாத விதி என்று 43ஆம் நம்பர் விதியை எழுதியிருக்காரு. அந்த விதியை மாற்றுகிற போது மூத்த உறுப்பினராக எம்ஜிஆர் காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு செங்கோட்டையன் புரட்சி செஞ்சிருக்கணும். தவறுங்க, இதை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்போ அமைதி காத்தார். அடுத்து வந்து வானுள்ள காலம் வரை, இந்த வையகம் உள்ள காலம் வரை, பூமி உள்ள காலம் வரை புரட்சி தலைவிதான் பொதுச் செயலாளர், அந்த இருக்கையை நாங்கள் அபகரிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் சொல்லிவிட்டு ஒரே மாதத்தில் அந்த பதவியை அவர் எடுத்துக்கிறார். அப்போ புரட்சி செஞ்சிருக்கணும். ஒரு அம்மாவால் வளர்க்கப்பட்டவன் சொல்றாரு, அம்மா எனக்கு தெய்வங்கிறாரு. அப்போ அம்மாவுக்கு நிரந்தரமாக கொடுக்கப்பட்ட நாற்காலி பிடுங்கப்படுகிற போது பொறுமை காத்தது ஏன்? ஆக அதெல்லாம் நோக்கங்கள் இல்லை. அரசியலை பொறுத்தவரை நோக்கத்தை வேறாக வைத்துக்கொண்டு காரணத்தை மாறாக சொல்வதுதான் அரசியல். நான் அந்த அடிப்படையில் பார்க்கிறேன். செங்கோட்டையன் புரட்சி செய்வதற்கு பின்னால் நிச்சயமாக பாஜக இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகிறேன்.
இப்போ இந்த எஸ்பி வேலுமணி ஆரம்பத்தில் கேட்டோம்ல, இப்போ அந்த இடத்துல எங்கேயாவது பஞ்சாயத்து நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
இருக்கலாம், இருக்கலாம். கல்யாணங்கள்
ஏன்னா அமித்ஷா கூட இன்னும் 2 நாளில் தமிழகத்துக்கு வர்றாரு. பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலைகிட்ட கேள்வி கேட்கும்போது எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ அதுக்கான ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்குமா?
திராவிட அரசியல் வரலாற்றில் கல்யாணங்கள் பல அரசியல் கூட்டணிகளுக்கு கால்கோள் இடக்கூடிய இடம்தான். எங்கோ பிறந்த ஒரு பெண்ணும் எங்கோ பிறந்த ஆணும் யாயும் யாயும் யாராகியோரோ எந்தையும் உந்தையும் எம்முறைகள் என்று குறுந்தொகை சொன்ன மாதிரி எங்கேயோ பிறந்த ஆணும் பெண்ணும் சேருவது போல பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு கட்சிக்கும் அதிமுக என்கிற ஒரு கட்சிக்குமான ஒரு இணைப்பு விழாவாக உறவை புதுப்பிக்கிற சந்தர்ப்பமாகத்தான் வேலுமணி அவருடைய மகன் திருமணம் நடந்ததாக நான் பார்க்கிறேன். எடப்பாடி போகல கல்யாணத்துக்கு. இதுவரையும் கழக திருமணங்கள் என்று சொன்னால் அனைத்து திருமணங்களுக்கும் எடப்பாடி சென்று திருமங்கல்யம் எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வைப்பார். ஆனால் அவருக்கு நெருங்கிய சகாவாக பல இக்கட்டான காலகட்டத்திலெல்லாம் அருகிலேயே இருந்தவர் வேலுமணி. அவருடைய மகன் திருமணத்திற்கு சேலத்தில் இருந்துட்டே போகல.
அப்போது அந்த இவர் போகலை, ஒட்டுமொத்த பாஜகவினுடைய கூடாரமும் வங்கி எடுக்கிறது.
ரிசப்ஷனுக்கு போவார்.
அதுதான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு போகாதுக்கு நியாயமான காரணம் இருந்தால் பரவாயில்ல, அன்னைக்கு வேற ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டாரு அல்லது உடம்பு அதெல்லாம் இல்லை. உண்மையாகவே அந்த கல்யாணத்தை அவர் புறக்கணித்திருக்கிறார். காரணம் ஒன்றே ஒன்று, இந்த கல்யாணத்தின் மூலம் வேலுமணி தன் அரசியல் ஆளுமையை காட்டுவதற்கு முயற்சிக்கிறார் என்பதாகத்தான் அவர் உணர்ந்திருக்கிறார். அதனால தான் அந்த கல்யாணத்துக்கு போகலைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இவருடைய ஆதரவாட்களோடு ரிசப்ஷனுக்கு போகலாம். ஆனால் கல்யாணத்தின் மூலமாக நான் பாஜகவினுடைய அபிமானம் பெற்ற நான் தான் சக்தி படைத்தேன் என்பதை வேலுமணி காட்டியிருக்கிறார்.
பார்ப்போம் எப்படி இருக்கிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை திரு maruthu alaguraj அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Milky Mist paneer, high protein paneer.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.